ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நான் ஃபோட்டோஷாப்பில் நம்ம எப்படி நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை எடிட் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லி தந்திருப்பேன். ஸோ அது வீடியோ வந்துட்டு ரொம்ப லென்த்தாக போயிருக்கும். ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ப்ரோ ஆக்ஷனை யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ க்ரியேட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ப்ரோ ஆக்ஷனை யூஸ் பண்ணி நம்ம டிஜிட்டல் பெயிண்டிங் எப்படி நம்ம சிங்கிள் கிளிக்கில் ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆக்ஷனை யூஸ் பண்ணி நம்ம எப்படி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ க்ரியேட் பண்ணுறது, அதே மாதிரி டிஜிட்டல் பெயிண்டிங் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ரெண்டு ஆக்ஷனையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ண அந்த ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க, அந்த ஃபோல்டரை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் அந்த ஃபோல் ஃபைல்ஸு, ஃபோட்டோஷாப் ப்ரோ ஆக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ரெண்டு ஆக்ஷன் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதை ரெண்டுத்தையும் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிப்போம். ரைட் கிளிக் கொடுங்க, கொடுத்து எக்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போய்ட்டு எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் அப்படின்ட்டு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோடனே அது எக்ஸ்ட்ராக்ட் ஆகி நார்மல் ஃபோல்டராக வந்துடும். ஸோ இப்போ இந்த ஃபோட்டோஷாப் ப்ரோ ஆக்ஷன் அப்படின்ட்டு பாருங்கள், அதுக்குள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இதில் டிஜிட்டல் பெயிண்டிங்க்கான அந்த ஆக்ஷனும் பாஸ்போர்ட் சைஸ் ரெடி பண்ணுறதுக்கான அந்த ரெண்டு ஆக்ஷனும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு பார்த்துப்போம். ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன பண்ணணும், ஃபோட்டோஷாப்பை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு two thousand eighteen model use பண்ணுறேன். நீங்கள் எந்த மாடல் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண பிறகு என்ன பண்ணுங்கள், இப்போ நான் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு சும்மா ஏதாவது ஒரு ஃபைல்ஸ் நம்ம ஒன்று ஃபைல் ஃபார்மேட் ஒன்று நம்ம க்ரியேட் பண்ணிப்போம். சும்மா ஏதாவது ஒரு ஃபார்மேட் நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். ஜஸ்ட் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அந்த ஆக்ஷனை. ஸோ அதுக்காக நீங்கள் எந்த ஃபார்மேட் ஓப்பன் பண்ணாலும் பரவாயில்ல. ஓப்பன் பண்ண பிறகு விண்டோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேலே டூல்ஸ் ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள். இந்த விண்டோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். இதோட ஷார்ட்கட் வந்துட்டு alt plus F nine action இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஹிஸ்ட்ரி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் இதில் வந்துட்டு இதே லைனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் கவனிச்சிங்கன்னா அந்த கார்னரில் கார்னர் பகுதியில் இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஒரு மெனு ஐக்கான் மாதிரி ஒரு ஐக்கான் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த கார்னரில் பாருங்கள், நான் கர்சரை நான் நகர்த்தி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கார்னரில் இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு விசிபிள் ஆகும். இதில் கீழே அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா லோட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். லோட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கோட ஃபைல் எக்ஸ் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டவுன்லோட் பண்ணி அதை வின்ரேர் மூலிமா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஆக்ஷனையும் நீங்கள் இதில் போய்ட்டு லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை ஓப்பன் பண்ணிப்போம். நான் வந்துட்டு டவுன்லோடு டாக்குமெண்ட் அப்படிங்கிற அந்த ஃபோல்டரில் ஃபோட்டோஷாப் ப்ரோ ஆக்ஷன் அப்படிங்கிற அந்த ஃபோல்டருக்குள்ளே ரெண்டு ஆக்ஷனும் இருக்குது. ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிக்கங்க. ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணால் உங்களுக்கு இது லோட் ஆகாது. ஸோ ஃபஸ்ட் நம்ம டிஜிட்டல் பெயிண்டிங் அப்படிங்கிறத அந்த ஆக்ஷனை செலக்ட் பண்ணிப்போம். லோடு அப்படிங்கிற கீழே இருக்குது பாருங்கள், இந்த லோடு அப்படிங்கிறத கொடுத்துருவோம். கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆக்ஷன் வந்துட்டு ஆட் ஆயிரும். பாருங்கள், நான் ஆல்ரெடி ஆட் பண்ணது இந்த டிஜிட்டல் பெயிண்டிங்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ இதே கான்செப்ட் தான். மறுபடியும் நம்ம ரெண்டாவது ஆக்ஷனை லோட் பண்ணுறதுக்கு விண்டோ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க. ஆக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறதுனால எனக்கு இங்கே ஆக்ஷன் டிஃபால்ட்டாக ஆக்ஷன் விண்டோ இருக்குது. ஸோ அதில் அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கார்னர் சைடில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மெனு ஐக்கான் மாதிரி ஐக்கான் இருக்கும் சின்னதாக. அதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு லோட் ஆக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு இது நம்ம டிஜிட்டல் பெயிண்டிங் அப்படிங்கிற அந்த ஆக்ஷனை நம்ம ஏற்கனவே ஆள் ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ ரெண்டாவது பாஸ்போர்ட் சைஸ் எயிட் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு லோட் அப்படிங்கிறத கொடுங்க. நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறதுனால நான் மறுபடியும் இதை நான் இன்ஸ்டால் பண்ண விரும்பலை. ஸோ நீங்கள் இதை லோடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த விண்டோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போய்ட்டு ஆக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் ஆக்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆக்ஷன் வந்துடும் உங்களுக்கு. ஸோ மறுபடியும் பாருங்கள், விண்டோவுக்கு போகிறோம், ஆக்ஷனுக்கு போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே நீங்கள் லோட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ஆக்ஷனுமே இங்கே விசிபிளாக இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி நிறைய ஆக்ஷன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு நிறையா காமிக்குது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஆக்ஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டே ரெண்டு தான் காமிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ நம்ம எந்த ஃபோட்டோவை நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை கன்வெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு ஓப்பன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை கன்வெர்ட் பண்ண வேண்டிய அந்த இமேஜ் ஃபைல் எங்கே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ நான் நான் எனக்கு தேவையான அந்த ஃபோட்டோவை நான் கன்வெர்ட் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இதை பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த பிக்சர் குவாலிட்டி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம எங்கேருந்து இந்த ஃபைலை நம்ம எந்த ஃபோல்டர்லேருந்து எடுத்தோமோ அந்த ஃபோல்டர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துப்போம். ஜஸ்ட்டு பாருங்கள், இந்த இமேஜ் பாஸ்போர்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இந்த ஃபைல் தான் அது. இதோட ஃபைல் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபார்ட்டி செவன் கேபி தான் இருக்குது. இந்த ஃபார்ட்டி செவன் கேபி அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியான குவாலிட்டி. ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும், கம்பல்சரி இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் கம்பல்சரி இதை நீங்கள் இதோட பிக்சலை வந்துட்டு நீங்கள் அதிகப்படுத்தணும். ஸோ அப்போ தான் இது ப்ரோக்கன் ஆகாமல் இருக்கும் ஜூம் பண்ணி பார்க்கும்போது. ஸோ என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், டூல் ஆப்ஷனில் போங்க. போயிட்டிங்கன்னா இமேஜ் சைஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இமேஜில் போகிறீங்க, போனீங்கன்னா இமேஜ் சைஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெசல்யூஷன் அப்படின்னு இருக்குது பாருங்கள், செவன்ட்டி டூ இருக்குது பாருங்கள் டிஃபால்ட்டாக. இந்த செவன்ட்டி டூ அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்க, த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிறத கொடுத்துறீங்க. இது ஓரளவுக்கு சின்ன சைஸான ஃபோட்டோ தான், ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது, போர்ட்ரேட் ஷேப்பில். ஸோ அதனால் நான் த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறேன். ஸோ இது சப்போஸ் நீங்கள் கன்வெர்ட் பண்ண வேண்டிய அந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு அதிகமான ரெசல்யூஷன் கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து இந்த ஃபோட்டோவுக்கு three hundred okay. So three hundred resolution கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு சம் குறிப்பிட்ட அளவில் ஜூம் ஆகிட்டு ரெசல்யூஷன் வந்துட்டு அதிகமாகவே கிடச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த ஃபோட்டோ வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் அதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட பிக்சலேட் ஆகாமல் குவாலிட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு நமக்கு நல்ல குவாலிட்டியாக கிடச்சிருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு நீங்கள் இந்த லேயர் விண்டோவில் சப்போஸ் லாக் ஆகிருந்துச்சு அப்படின்னா அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிவிடுங்க. லேயரை செலக்ட் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்துக்குங்க. ஒன்ஸ் இது செலக்ட் பண்ண பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஆக்ஷன் விண்டோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிற ஆக்ஷன் இங்கே டிஜிட்டல் பெயிண்டிங்னு இருக்குது பாருங்கள், இதுதான் நான் கொடுத்துருந்த அந்த ஆக்ஷனு. அதுக்கு கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை நீங்கள் அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு எயிட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோன்னு இருக்கு பாருங்கள், இதுதான் நான் கொடுத்த அந்த ஆக்ஷனு. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, இந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு கீழே எயிட் பிபி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் இந்த ஃபோல்டர் எயிட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோன்னு இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணக்கூடாது. அந்த ஃபோல்டருக்கு நேராக ஏரோ மார்க் ஒன்று இருக்கும் குட்டியாக, அந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே இன்னொரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும், அதாவது எயிட் பிபி ஆக்ஷன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஃபோல்டரை செலக்ட் பண்ணக்கூடாது. அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும், சப் ஃபைல் மாதிரி. அந்த சப் ஃபைலை ஓப்பன் பண்ணிங்கன்னா எயிட் பிபி ஆக்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்ட பிறகு தான் நீங்கள் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே பட்டன் மாதிரி இருக்கும். அதுக்கு கிட்ட நீங்கள் கர்சரை கொண்டு போகும்போது, அதுக்கு நேராக கர்சரை கொண்டு போகும்போது அது ப்ளே செலெக்ஷன்னு கேட்கும். ஸோ அதை நீங்கள் அந்த ப்ளே செலெக்ஷனை கிளிக் பண்ணுங்கள். லேயர் அதுக்கு முன்னாடி நீங்கள் லேயர் விண்டோவில் நீங்கள் லேயரை செலக்ட் பண்ணுறீங்க. பாஸ்போர்ட்டை நான் கொடுத்துருந்த அந்த பாஸ்போர்ட் ஆக்ஷனை செல உள்ள சப் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறீங்க. அந்த பிபி ஆக்ஷனுங்கிறத செலக்ட் பண்ணுறீங்க. அடுத்ததை ப்ளே செலெக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் பார்க்குற மாதிரி இதில் வந்துட்டு உங்களுக்கு செலெக்ஷன் கர்சரை செலெக்ஷன் பண்ணுற மாதிரி அந்த ஃப்ரீ ஃபார்ம் ஷேப்பில் உங்களுக்கு அது விசிபிளாக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த குட்டியாக தெரியுது பாருங்கள் ரெக்டாங்குலராக, இந்த சைஸுக்குள்ளார நீங்கள் இந்த கர்சரை மூலயமா நகர்த்தி கொண்டு வந்து இந்த ஃபைல் இந்த குட்டியாக ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது பாருங்கள், போர்ட்ரேட் ஷேப்பில், அதுக்குள்ளார கொண்டாந்து நீங்கள் கரெக்டாக மூவ் பண்ணி சுருக்கி கொண்டாந்து இதில் இந்த ஷேப்புக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்து வைக்கணும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஜஸ்ட் அந்த ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீபோர்டில் ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கார்னரில் வச்சு நீங்கள் இழுத்தீங்கன்னா அதோடய சைஸ் டிக்ரீஸ் ஆகும். திரும்ப ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கார்னரில் நீங்கள் செலெக்ஷன் டூலை வச்சு அப்படியே ட்ராக் பண்ணிகிட்டே கொண்டு வாங்க. அதாவது சைஸை வந்து நீங்கள் சின்ன சின்னது பண்ணுறீங்க, வேறு ஒன்றும் இல்லை. கரெக்டாக ஓரளவுக்கு சின்னது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒரு கார்னரில் வச்சுட்டு குட்டியாக ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி தெரியுது பாருங்கள், அந்த கார்னரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஷிஃப்ட் ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கார்னரில் கர்சரை வச்சு அப்படியே மூவ் பண்ணி ட்ராக் பண்ணி அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கிங்க. ஓரளவுக்கு கட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்ட பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணுறீங்க. கண்ட்ரோல் ப்ளஸ் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு பெருசாக உங்களுக்கு தேவையான சைஸுக்கு கொண்டு வந்த பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு பெருசு பண்ணுறீங்க. முன்னாடி சின்னது பண்ணீங்க, இப்போ ஓரளவுக்கு பெருசு பண்ணுறீங்க. பெருசு பண்ணிவிட்டு இப்போ இந்த விண்டோவுக்குள்ளே உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எந்த அளவுக்கு இந்த ஷோல்டர் சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த விண்டோவை அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறீங்க. பாருங்கள், இந்த விண்டோவில் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக அந்த அந்த பிளாக் கலரில் ஒரு விண்டோ இருக்குது பாருங்கள், இந்த விண்டோவில் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக கொண்டாந்து மூவ் பண்ணி வைக்கணும். ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணாமல் பண்ணிங்கன்னா உங்களோட இமேஜ் வந்து சப்பையாவோ இல்லை அகலமாகவோ குண்டாவோ உங்களுக்கு கொலாப்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்படி நீங்கள் கரெக்டாக கொண்டாந்து வைங்க. அதில் ஓகே, இப்போ நான் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிளாக் கலரில் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்கொ பிளாக் கலர் ஸ்கொயர் ஷேப்புக்குள்ளார நான் இந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரி இந்த பெரிய மோகன்லால் மோகன்லால் ஃபோட்டோவை பெரிய சைஸாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து நான் சுருக்கி கரெக்டாக அந்த பிளாக் கலர் பாக்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி கொண்டாந்து வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஜஸ்ட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா டூல்ஸ் ஆப்ஷனில் ஒரு ரைட் ஸ்டிக் சிம்பிள் ஒன்று காமிக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஜஸ்ட்டு நீங்கள் என்டர் பட்டன் கீபோர்டில் என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணலாம். என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ண பண்ண போகிறேன் நான். ஸோ என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே அது ஒரு உடனே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் லோட் ஆகிட்டு நமக்கு கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று வந்துருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், கண்டினியூங்கிறத கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நம்ம ஆக்ஷன் விண்டோ க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ கண்ட்ரோல் மைனஸ் கொடுத்து நான் ஜூம் ரெடியூஸ் பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களோட அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இது வந்துட்டு உங்களுக்கு அழகாக வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நம்ம க்ரியேட் பண்ண அந்த ஃபோட்டோ வந்துட்டு நமக்கு எயிட் காப்பியாக அழகாக நமக்கு எட்டு காப்பியாக நமக்கு அழகாக அதுவே கன்வெர்ட் ஆகி நமக்கு சிங்கிள் கிளிக்கிலே நமக்கு அவுட்புட் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் மறுபடியும் வேறு ஒரு இமேஜ் ஓப்பன் பண்ணி நான் மறுபடியும் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஃபைலை நம்ம க்ளோஸ் பண்ணிப்போம். வேறு ஏதாவது ஒரு நம்ம இமேஜ் ஃபைல் நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். ஓகே, இப்போ நம்ம அந்த இமேஜ் ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த லேயர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் சிம்பிள் இருக்குது பாருங்கள். அந்த லாக் சிம்பிள் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம விண்டோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். அதில் போனீங்கன்னா ஆக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணின பிறகு இதில் நமக்கு இந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ஃபோல்டருக்கு நேராக ஏரோ மார்க் ஒன்று இருக்குது பாருங்கள். ரைட் சைடு பார்த்த மாதிரி அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் ஒரு சப் ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகுது. நேம் வந்துட்டு எயிட் பிபி ஆக்ஷன் சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். அதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ண பிறகு அதுக்கு கீழே நமக்கு ஒரு ப்ளே பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். அந்த ப்ளே ப்ளே பட்டனை ஜஸ்ட்டு நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு குட்டியாக ஒரு ஒயிட் கலரில் ஒரு ரெக்டாங்கிள் ஒன்று ரெக்டாங்கிள் ஷேப் ஒன்று நமக்கு உருவாயிருக்கு. அந்த ஷேப்புக்குள்ளார நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அந்த ஷோல்டர் சைஸ் கரெக்டாக இருக்கிற அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம கீபோர்டில் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கர்சரை வந்து இந்த கார்னர் ஃப்ரீ ஃபார்ம் ஷேப் ஒன்று நமக்கு விசிபிளாக இருக்குது பாருங்கள். அதுதான் நம்ம ஃபோட்டோ. அதை நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டாந்து அதுக்குள்ளே வைக்கணும். பாருங்கள், சைஸை ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிகிட்டே பண்ணுங்கள், இல்லாட்டி நம்மளோட இமேஜ் வந்து கொலாப்ஸ் ஆகும். கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் ப்ளஸ் பண்ணி ஜூம் பண்ணிப்போம்.
இன்னும் கூட கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கலாம். ஓகே, இந்த சைஸ் வந்துட்டு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஜஸ்ட்டு கீபோர்டில் என்டர் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலே அந்த ரைட் டிக் இருக்குது பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணலாம். நான் என்டர் பட்டனை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். என்டர் பட்டன் கிளிக் பண்ண உடனே அது ஒரு ஃபியூ செகண்ட் லோட் ஆகிட்டு நமக்கு மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. அதில் வந்து கண்டினியூ கேட்குது. ஸோ நம்ம ஜஸ்ட் கண்டினியூ கொடுப்போம். இப்போ நம்ம அந்த ஆக்ஷன் விண்டோவை நம்ம க்ளோஸ் பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எயிட் காப்பிக்கு தேவையான இந்த எட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்துட்டு நமக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக வித் பார்டரோட க்ரியேட் ஆகி வந்திருக்கு. சிங்கிள் கிளிக்லேயே நமக்கு நமக்கு பக்காவான அவுட்புட் வந்து நமக்கு க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த ப்ரோ லெவல் ஆக்ஷனை யூஸ் பண்ணி நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நம்ம ஈஸியாக நம்ம வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளாரையே நம்ம ரெடி பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்ததான் நான் டிஜிட்டல் பெயிண்டிங் அண்ட் ஆக்ஷன் ஒன்று கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல இந்த ஃபைலை நம்ம க்ளோஸ் பண்ணிப்போம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம டிஜிட்டல் பெயிண்டிங் நம்ம எந்த ஃபோட்டோவை நம்ம உருவாக்க போகிறோமோ டிஜிட்டல் பெயிண்டிங்க்கு அதை நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இமேஜ் ஃபா ஃபைல் ஒன்று ஃபாதர் சன் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணிப்போம். இதுதான் இதோட சைஸ் பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் கேபி, அதாவது நூற்றி தொண்ணூத்தஞ்சு கேபி தான் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம இதை நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது பிக்சலேட் ஆகும், அதாவது பிக்சல் வந்து ப்ரோக்கன் ஆகும். ஜூம் பண்ணி பார்க்கும்போது கிளாரிட்டி குறையும். ஸோ அதனால் இதை நம்ம கண்டிப்பாக ஃபைலை ஓப்பன் பண்ண பிறகு நம்ம இதோட ரெசல்யூஷனை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி. ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணிட்ட பிறகு லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு இந்த லாக் சிம்பிளை எடுத்து விட்ருவோம். லாக் சிம்பிளை எடுத்துட்ட பிறகு நம்ம இதோட சைஸ் வந்துட்டு வெறும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கேபி சம்திங் தான் இருக்குங்கிறதுனால என்ன பண்ணுறோம், இமேஜ் ஆப்ஷன் அப்படின்னு போகிறோம். இந்த இமேஜ் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இமேஜ் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாக செவன்ட்டி டூ இருக்குது. ஸோ அதை என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறோம். த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்ட பிறகு நம்ம ஜஸ்ட் ஓகே கொடுக்குறோம். ஓகே கொடுத்த பிறகு நமக்கு இதோட இந்த ரெசல்யூஷன் வந்துட்டு நமக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியாக நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ இதை மாற்றினா மட்டும்தான் நம்ம டிஜிட்டல் பெயிண்ட் நம்ம இந்த ஆக்ஷன் யூஸ் பண்ணும்போது நமக்கு எஃபெக்டிவாக எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் கம்மி டிஜிட்டல் பெயிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்மியான குவாலிட்டி உள்ள ஃபோட்டோவை நீங்கள் அந்த டிஜிட்டல் பெயிண்டிங் ஆக்ஷனை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ஸோ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கண்டிப்பாக இமேஜ் ஃபைல்ஸ் இமேஜோட இந்த ரெசல்யூஷனை வந்துட்டு நீங்கள் ஒரு மினிமம் த்ரீ ஹண்ட்ரட் அளவுக்கு நீங்கள் கொடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் ஆக்ஷனை யூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ இப்போ நம்ம ரெசல்யூஷன் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். விண்டோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். ஆக்ஷன் அப்படிங்கிற அந்த இதை கிளிக் பண்ணுறோம். இப்போ நமக்கு நான் ரெண்டாவதாக சொல்லியிருந்த அந்த ஆக்ஷன் இங்கே இருக்குது பாருங்கள், டிஜிட்டல் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டிஜிட்டல் பெயிண்டிங் அப்படிங்கிற அந்த ஃபோல்டருக்கு நேராக ஒரு ஏரோ மார்க் இருக்கும் குட்டியாக. அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே சப் ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த சப் ஃபைலோட நேம் வந்துட்டு டிஜிட்டல் பெயிண்டிங்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்ட பிறகு நம்ம ப்ளே பட்டன் கீழே இருக்க பாருங்கள், ப்ளே செலெக்ஷன் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோக்குள்ளே அந்த அதே ஆக்ஷன் மாதிரி தான் இதுவும் ஒர்க் ஆகும். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ண உடனே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் லோட் ஆகும். ஸோ அது கம்ப்ளீட்டாக லோட் ஆகிற வரைக்கும், லோட் ஆகி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அந்த ஆக்ஷனை விட இந்த டிஜிட்டல் பெயிண்டிங் ஆக்ஷனை வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். உங்களோட சிஸ்டம் வந்துட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது, கிராஃபிக்ஸ் கார்டெலாம் கொஞ்சம் நல்ல ரேஞ்ச் ஹை ரேஞ்சில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு குயிக்காகவே ரிசல்ட் வந்துட்டு வந்துடும். இல்லை கம்மி லோ எண்ட் பிசி அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மெசேஜ் வந்துட்டு கண்டினியூ கேட்குது, நம்ம கண்டினியூ கொடுத்துருவோம். கொடுத்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆக்ஷன் விண்டோவை க்ளோஸ் பண்ணிடுவோம். பார்த்துருங்க பாருங்கள், இப்போ முன்னாடி இருந்த ஃபோட்டோவுக்கும் இப்போ இந்த ஃபோட்டோவுக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் இது ரொம்ப ஜூம் லெவலில் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதுனால உங்களுக்கு அந்த டிஜிட்டல் பெயிண்டிங்கோட அந்த எஃபெக்ட் வந்துட்டு உங்களுக்கு விசிபிளாக தெரியல. இப்போ பாருங்கள், நான் இதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மேஜிக்கை மட்டும் பாருங்கள். நீங்கள் கண்ட்ரோல் ப்ளஸ் ப்ளஸ் அப்படிங்கிறத கொடுத்து நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக நமக்கு இந்த டிஜிட்டல் பெயிண்டிங் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு சிங்கிள் கிளிக்கிலே நமக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அந்த ஹேர் லைனோட டீட்டெயிலு, இந்த ஃபேஸோட டீட்டெயிலு, இந்த ஷர்ட்டோட அந்த எட்ஜஸ் இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து நீங்கள் நிறைய யூடியூப்பில் நீங்கள் இது சம்மந்தமான டிஜிட்டல் பெயிண்டிங் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் பக்கமாக உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ அது அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆக்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வெறும் சிங்கிள் கிளிக்கிலே வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.